நாம நாலுன் கீழ் பதினொன்ன ஒன்பதின் கீழ் பதிமூணோட கூட்ட போறோம். இந்த ரெண்டு பின்னங்களை கூட்டுறதுக்கும் ரெண்டுக்கும் பொதுவான வகுக்கும் எண்ணை கண்டுபிடிக்கணும். அந்த வகுக்கும் எண்ண பதினொன்னுக்கும் பதிமூணுக்கும் குறைஞ்ச பொது பகு எண்ணாவும் இருக்கணும். இந்த ரெண்டு எண்களுக்கும் பொதுவான காரணி எதுவுமே இல்லை. அதனால இந்த ரெண்டு எண்களுக்குமான மீச்சிறு பொது மடங்கு பதினொன்னு பெருக்கல் பதிமூணுக்கு சமமாக தான் இருக்கும். பதிமூணு பெருக்கல் பதினொன்னு, பதிமூணு பெருக்கல் ஒன்று சமம் பதிமூணு, பதிமூணு பெருக்கல் பத்து சமம் நூற்றி முப்பது, பதிமூணு பெருக்கல் பதினொன்று சமம் நூற்று நாற்பத்து மூணு. இந்த நூற்று நாற்பத்து மூணு தான் மீச்சிறு பொது மடங்கு. அதை நான் இங்கே எழுதிக்கிறேன். மேலே கொடுக்கப்பட்ட எண் அதன் கீழே நூற்றி நாற்பத்தி மூணு கூட்டல் மேலே கொடுக்கப்பட்ட எண் கீழே நூற்றி நாற்பத்தி மூணு. நாலின் கீழ் பதினொன்னுல இருந்து எண்ணின் கீழ் நூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கிறதுக்கு நாம பதினொன்னை பதிமூணோட பெருக்கணும். அதாவது மீச்சிறு பொது மடங்க பதிமூணோட பெருக்கணும். தொகுதி எண்ணையும் பதிமூணோட தான் பெருக்கணும். அப்போ நாலு பெருக்கல் பதிமூணு இல்லையா? முதல்ல நாலு பெருக்கல் பத்து சமம் நாற்பது, நாலு பெருக்கல் மூணு சமம் பன்னெண்டு. ரெண்டையும் சேர்த்தா அப்போ நம்ம கிட்ட ஐம்பத்தி ரெண்டு இருக்கு. இதை நாம கையால செஞ்சா நாலு பெருக்கல் பதிமூணு சமம் ஐம்பத்தி ரெண்டு. பதிமூணுல இருந்து நூத்தி நாற்பத்து மூணை பெருக்கிறதுக்கு பதிமூணை பதினொன்னோட பெருக்கணும். அதுக்கடுத்தது வகுக்கும் எண்ண பதினொன்னோட பெருக்கணும். இங்க நாம பின்னத்தோட மதிப்பை மாத்தவே கூடாது. நம்ம தொகுதி எண்ண பதினொன்னோட பெருக்கணும். அதாவது ஒன்பது பெருக்கல் பதினொன்னு சமம் தொண்ணூத்தி ஒன்பது. இப்போ நாம இத கூட்ட தொடங்கலாம். இப்போ நம்மோட மீச்சிறு பொது மடங்கு நூத்தி நாற்பத்தி மூணுக்கு சமம் இல்லையா? அப்போ ஐம்பத்தி ரெண்டு கூட்டல் தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது ஐம்பத்தி ரெண்டு கூட்டல் நூறு சமம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இல்லையா? இதோட ஒன்னை குறைச்சிக்கணும். அப்போ தொகுதி எண் நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு சமமா இருக்கும். அத மேலும் சுருக்கவே முடியாது. அதாவது நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கும் நூத்தி நாற்பத்தி மூணுக்கும் பொது மடங்குகள் அப்படின்னு எதுவும் இல்லை. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது நூத்தி ஐம்பத்தி ஒன்னின் கீழ் நூத்தி நாற்பத்தி மூணு. இதை நாம கலப்பு பின்னமா எழுதலாம். அதாவது நூத்தி நாற்பத்தி மூணு நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு தரம் போகும். அதாவது ஒன்னு பெருக்கல் நூத்தி நாற்பத்தி மூணு சமம் நூத்தி நாற்பத்தி மூணு. இத நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து கழிச்சா இங்க பதினொன்னு வருது.
இது நாலு. அப்போ பதினொன்னு கழித்தல் மூணு சமம் எட்டு. மிச்சம் எட்டு இருக்குது. அதாவது நூத்தி ஐம்பத்தி ஒன்னின் கீழ் நூத்தி நாற்பத்தி மூணை ஒன்று எட்டின் கீழ் நூத்தி நாற்பத்தி மூணுக்கு சமமா எழுதலாம். இத மேலும் சுருக்க முடியாத காரணத்தினால இதுதான் இந்த கணக்கோட விடை. நம்ம அடுத்த காணொளியில சந்திக்கலாம்.